வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது அணி. சென்ற காணொளியிலும் அணி பற்றி நாம் கண்டு வந்தோம். ஒவ்வொரு அணியினுடைய பிரிவுகளை கண்டு வருகின்றோம். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் அணி சொற்பொருட் பின்வரும் நிலையணி. சொற்பொருட்பின் வரும் நிலையணி. சொல்லும் பொழுதே பாருங்கள், பிரித்து பார்க்கலாம். சொல் பொருள் பின் வரும். ஒரு சொல், அதனுடைய பொருளானது மீண்டும் மீண்டும் அதே பொருளோடு அந்த சொல்லானது பின் வந்து கொண்டே இருக்கும். அந்த வார்த்தை பிரித்து படித்தாலே போகும். ஏன் இவ்வாறு விளக்குகிறேன் என்றால், இனி வரும் அணிகளும் போது இந்த அணி உங்களுக்கு குழப்பமடையக்கூடாது என்பதற்காக சொல்கின்றேன். சொற் பொருட் பின் வரும் நிலையணி, மீண்டும் மீண்டும் வரும் அணி. அதாவது செய்யுள் ஈட்டும் பொழுது அதன் அழகை ஏதோ ஒரு விதத்தில் கூட்டுவதற்காக புலவர் அணியினை, ஏதேனும் ஒரு அணியினை கையாண்டிருப்பார். அந்த புலவர்கள் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது திருவள்ளுவர், திருக்குறள். இதைதான் புலவர் என்றும் அவர் இயற்றியது மட்டுமே வந்து இது போன்ற அணிகள் எல்லாம் பயின்று வந்துள்ளது என்றெல்லாம் எண்ணக்கூடாது. அகநானூறாகட்டும், புறநானூறாகட்டும், அல்லது இலக்கியங்களை சார்ந்ததாகட்டும், அல்லது நமது சிரவை கௌமார மடாலயத்தில் இருக்கக்கூடிய புலவர்கள், அதாவது நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் எழுதிய பாடல்களாகட்டும், இவை யாவும் ஏதேனும் ஒரு அணியையோ வெண்பாவையோ மையப்படுத்தித்தான் இருக்கும். இந்த வெண்பாக்கள் இயற்றுவது என்பதை நாம் இன்னும் வரும் காணொளியில் அதையும் கற்க இருக்கின்றோம். அழிந்து வரும் கலைகளில் ஒன்றாக இந்த வெண்பா இயற்றுவதும் அரிதாகி கொண்டிருக்கிறது என்பது கவலைக்குரிய ஒன்றாகும். சரி, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் சொற்பொருள் பின்வரும் நிலையணிக்குள் வருகின்றோம். மிக எளியது. இதற்கு நான்கு மதிப்பெண்கள் என்று கூறும் பொழுது நமக்கே பெரும் வியப்பாகத்தான் இருக்கிறது. ஒரு சொல்லானது மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது. இது போன்ற ஒரு இலக்கணத்தையும் படித்திருப்பீர்கள், அடுக்குத்தொடர் என்று படித்திருப்பீர்கள். ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருமாயின் அது அடுக்குத்தொடர் என்று படித்திருப்பீர்கள். அதே போலத்தான் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஒரு செயலில் வரும் சொல் மீண்டும் மீண்டும் வந்து அதே பொருளை உணர்த்த வேண்டும், வேறு எந்த பொருளையும் உணர்த்தக்கூடாது. அந்த சொல்லை சொன்னால் அந்த பொருள் தான், வேற எந்த பொருளும் வரக்கூடாது. வந்தால் அதற்கும் வேறு அணி இருக்கிறது. எனவே இதை தெளிவாக பயன்படுத்தி புரிந்து கொள்ள வேண்டும். ஏ ஒரு எடுத்துக்காட்டு நாம் பார்க்கின்றோம். எடுத்துக்காட்டு பார்த்தால் தான் எப்பொழுதுமே அணி புரியும். இப்பொழுது எடுத்துக்காட்டு பார்க்கின்றோம். சொற்பொருட் பின்வரும் நிலை அணியுடைய எடுத்துக்காட்டு: நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த காலத்திலே வாழக்கூடிய மனிதர்களிடம் மிக குறைவாக இருக்கக்கூடியது இந்த நன்றி தான். மறந்து வருகின்றோம். சிலர் குடும்பத்திலேயே மறந்து வருகின்றோம். எனவே நன்றி என்ற ஒன்று சொல்லே இப்பொழுது ஒரு பொருளை வாங்கும் பொழுதும் தரும் பொழுதும் மட்டும் பேச்சு வழக்கில் இருந்து கொண்டிருக்கிறது. அது உள்ளத்தில் இருந்து வெளிப்படுவதில்லை.
எனவேதான் திருவள்ளுவர் எவ்வாறு அதை அழுத்தி சொல்ல வேண்டும், அந்த நன்றி என்ற சொல்லை அழுத்தி சொல்கின்றார். எதற்காக? அந்த சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வள்ளுவ பெருமான் இதை எவ்வாறு அழுத்துகிறார் என்றால், நன்றி மறப்பது நன்று அன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி நன்றி என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருகிறது. செய்த நன்றியை மறக்காமல் இருப்பது நன்று, நல்லது. அதைவிட மிகச் சிறப்பான நல்லது யாதெனில், அவர்கள் ஏதேனும் நமக்கு தீங்கு செய்துவிட்டால் அதை உடனே மறந்துவிடும். செய்த நன்றியை மறந்து விடாதே, அவர்கள் செய்த தீங்கு ஏதேனும் இருப்பால் அதை உடனே மறந்துவிடும். இப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் இந்த உலகத்திலே எதற்காக போர் ஏற்பட போகிறது? எனவேதான் திருவள்ளுவர் அந்த சொல்லை மீண்டும் வற்புறுத்துகிறார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அன்னன்னைக்கே ஒருத்தர் செய்த தீங்கை அன்றன்றே மறந்துட்டு போயிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. அதை நம் மனதுக்குள் வைக்கும் பொழுதுதான் அது ஒரு குப்பையாக சேர்ந்து விட்டு அந்த குப்பை என்ன செய்யும்? ஒரு குப்பையை நாம் உள்ளே போட்டுவிட்டு எடுக்கவே இல்லை என்றால் என்ன செய்யும்? சிறிது நாட்களே இந்த குப்பையிலிருந்து துர்நாற்றம் வீசும் அல்லவா? அதுபோலதான் நம் மனம் என்பதை மற்றவர்களோடு செய்த தீமைகளை நம் எண்ணுக்கோடு மனதுக்குள்ளே வைத்துக் கொண்டே இருந்தால் அது குப்பையாகி நம்மை நம்மளே அழித்துக் கொள்வதற்கு சமமாகும். அதனால் அன்றே மறப்பது நன்று. சரி, இவ்வாறு நாம் இப்பொழுது இலக்கணத்துக்கு வருகிறோம். இவ்வாறாக ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருமாயின் அது சொற்பொருட் பின்வரும் நிலையணி எனப்படும் என்று எழுதி இந்த எடுத்துக்காட்டினையும் எழுதி, இது நன்றி என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்துள்ளதால் இது சொற்பொருட் பின்வரும் நிலையணி எனப்படும் எழுதி மீண்டும் இவ்வாறாக அதை மறந்துவிடக்கூடாது, மீண்டும் அதனுடைய பொருளை எழுத வேண்டும். இவ்வாறாக நன்றி என்ற சொல் போல மீண்டும் மீண்டும் ஒரு செயலில் ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து அதே பொருளை கொடுத்தால் சொற்பொருட் பின்வரும் நிலையணி எனப்படும் என்பதை அழுத்தமாக நாம் மீண்டும் பறைசாற்ற வேண்டும். ஒரு வினாத்தா வினாவை எழுதும் பொழுது அந்த வினாவை முதலில் நன்கு படித்து பார்க்க வேண்டும். சிலரெல்லாம் வினாத்தாளை படிக்கிறதுக்கே ரொம்ப அவசரப்பட்டு படிக்கிறீங்க. படிக்க படிக்க உடனே பாதி படிச்சோன்னு உடனே போயிடுறீங்க. சொற்பொருட் அப்படின்னு பார்த்த உடனே ஆ எனக்கு தெரியும் என்று உடனே வேகமாக போயிடுறீங்க. அப்படி போகக்கூடாது, முழுசா படிச்சு பார்க்கணும். சொற்பொருட் பின்வரும் நிலையணியா, சொல் பின்வரும் நிலையணியா, பொருள் பின்வரும் நிலையணியா, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. எனவே விடை வினாத்தாளை நன்கு படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வினாத்தாள் படிப்பதற்கு மட்டும் சராசரியாக தேர்வில் பத்து நிமிடங்கள் தருகிறார்கள். அந்த பத்து நிமிடங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு தேர்வில் நீங்கள் நல்ல மதிப்பெண்ணை பெற முடியும். வினாத்தாளை தெளிவாக படிப்பதற்காக ஒரு உதாரணம் கூறுகிறேன். ஒரு மிகப்பெரிய நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்க்காத அளவு நிறைய பேர் வந்து விட்டார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய முதலாளியிடம், அந்த தொழிற்சாலை முதலாளியிடம் சென்று மேலாளர் கூறுகிறார், இவ்வாறு நிறைய பேர் வந்து விட்டார்கள், நாம் என்ன செய்வது என்று அவர்களுக்கு ஒரு தேர்வு வை என்கிறார்.
அப்படியானால் அவர்கள் அனைவருமே படித்தவர்கள், ஒரே படிப்பை படித்தவர்கள், நாம் கேட்கக்கூடிய வினாவும் ஒரே போல்தான் இருக்க முடியும். அப்படி எழுதினால் அதை யாரு, அதில் எப்படி நாம் சிறந்தவரை தேர்ந்தெடுக்க முடியும் என்றவுடன் அவர் ஒரு வினாத்தாள் தயாரித்து கொடுத்தார். பத்தே பத்து வினாத்தாள் ஐந்தே நொடிக்குள் எழுத வேண்டும், மீறினால் பத்து பதினைந்து நொடிக்குள் எழுதி உடனே நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கூறி, அதாவது மைக்கில் கூறிட்டு எல்லாத்துக்கிட்டையும் கட கட கடன் வினாத்தாளை வச்சுட்டாங்க. இப்போ திருப்புங்க எழுதுங்கன்றாங்க. உடனே எல்லாரும் வேகமாக எழுத தொடங்குறாங்க. ஒருத்தர் வந்து நான் அஞ்சு எழுதிட்டாரு, ஒருத்தர் ஆறு எழுதிட்டாரு, ஒருத்தர் ப எட்டு வரைக்கும் போயிட்டார், பாக்கிய போக முடியல. கடைசியாக இருந்து எடுக்கிறாங்க. ஒரு அஞ்சு ஐந்து பேர் மட்டும் தேர்வு செய்கிறார்கள். என்னவென்றால் அவங்க ஐந்து பேரும் எந்த விடமுக்கு விடை எழுதவில்லை, வெறும் தாளை அப்படியே வைத்து கொடுத்தவர்கள். அவர்களை மட்டும் வந்து அந்த பணிக்காக எடுக்கிறார்கள். ஏன் என்று கேட்கும் பொழுதுதான் தெரியும், தந்த பதினைந்து நொடியில் மூன்று நொடி பொழுது அந்த வினாத்தாளை முழுவதாக படித்து பார்த்திருக்கிறார்கள். அந்த பத்தே பத்து ஒரு மதிப்பெண் வினா போல இருந்த அந்த பத்தை படித்திருக்கிறார்கள். அதில் கூறப்பட்ட கடைசி வினா என்ன தெரியுமா? மேற்கண்ட எதற்கும் விடை எழுதாவிடில் உங்களுக்கு வேலை என்று. அதை சரியாக பயன்படுத்தினால் இந்த ஐந்து பேர் மட்டும் தேர்வு செய்தார்கள். எனவேதான் தேர்வு எழுதும் போது வினாத்தாளை பொறுமையாக படித்தால் உங்களுக்கு அதிலேயே ஐந்து மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று பொருள். எனவே சொற்பொருட்பின்வரும் நிலையணி, ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து அதே பொருளை தந்தால் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. நினைவில் கொள்ளுங்கள், தெளிந்து படியுங்கள். நன்றி, வணக்கம்.